بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. اللهم اجعلنا من أهل الجنة بمنك وكرمك. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்றைய எமது அமர்விலே அவுசாஃபுல் அவுசாஃபுல் ஜன்னா நஈமுஹா ஒமா ஃபீஹா மின சுரூர், சொர்க்கத்தில் வாக்களிக்கப்பட்ட தன்மைகளையும் வர்ணனைகளையும் அதன் சுகபோகங்களையும் சந்தோஷங்களையும் பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டோம். அதே தொடரில்தான் இன்றும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத் வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன், உங்கள் இறைவனின் மன்னிப்பின்பாலும் சொர்க்கத்தின்பாலும் நீங்கள் விரைந்து செயல்படுங்கள். சொர்க்கத்தின் பரப்பளவு வானம் பூமியின் பரப்பளவை போன்றது. அது லில்முத்தகீன், அஞ்சுவோருக்காக அல்லாஹ் அதை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த ஆயத்தின் தொடரிலே ஆல இம்ரான் நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி முப்பத்தைந்து வரை அவுசாஃப் அஹ்ல் ஜன்னா, சொர்க்கவாதிகளுடைய வர்ணனைகளை பற்றி தன்மைகளை பற்றி அல்லாஹு தாலா அடுக்கடுக்காக ஒன்றன் பின் ஒன்றாக தெளிவுபடுத்துகின்றான். முதலாவது இறையச்சமுள்ளவர்கள் யாருன்னு சொன்னால், முத்தகீங்கள் யாருன்னு சொன்னால், அவர்கள் இறைவனை நம்பியவர்கள், மறைவானவற்றையும் ஈமான் கொண்டவர்கள், தொழுகையை நிலைநிறுத்துபவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்பவர்கள், முன்னைய வேதங்கள் அனைத்தையும் நம்பியவர்கள், மறுமையை ஈமான் கொண்டவர்கள், இது போன்ற பல காரியங்களை நம்பியவர்கள் தான் முத்தகீங்கள். சுருக்கமாக அல்லாஹ் ஏவியதை எடுத்து நடப்பவர்கள், அல்லாஹ் விலக்கியதை விட்டுவிடுபவர்கள்.
அவர்கள் யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, வறுமையிலும் செழிப்பிலும் அவர்கள் செலவு செய்வார்கள். அந்த சொர்க்கவாதிகள் உலகத்திலே வாழ்ந்தபோது, வாழ்கின்ற போது, வறுமையாக இருக்கின்ற போதும் செல்வமாக செழிப்பில் இருக்கின்ற போதும் அவர்கள் செலவு செய்வார்கள். ஜகாத், தர்மங்கள், யார் யாருக்கு செய்ய வேண்டிய கடமைப்பாடுகள் இருக்கின்றனவோ அவர்களுக்குரிய செலவினங்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே போராட்டத்துக்குரிய செலவுகள், இது போன்ற நற்காரியங்களை அவர்கள் செலவு அவருடைய அவர்களுடைய பணங்களை செலவு செய்வார்கள். மூன்றாவதாக வல்காதிமீன் அல் கைல், கோபத்தை மென்று விழுங்குவார்கள். கோபத்தை அவர்கள் கோபம் வருகின்ற பொழுது அவர்கள் அடக்கிக் கொள்வார்கள், வரம்பு மீற மாட்டார்கள். அதன் காரணத்தினால் பிறர் மீது அவர்கள் பொறாமை கொள்ளவும் மாட்டார்கள். நாலாவது அல் அஸ்புர்ராபி, நாலாவது வல் ஆஃபீன் அனின்னாஸ், மனிதர்களை மனிதர்கள் ஏதாவது அநியாயம் அக்கிரமம் செய்திருந்தால், வரம்பு மீறி இருந்தால் அவர்களை மன்னிப்பார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த பண்புகள் உள்ளவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்வோரை அல்லாஹு தஆலா நேசிக்கின்றான், அல்லாஹ் விரும்புகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக ஐந்தாவது வர்ணனை வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், அவர்கள் மான வெட்கக்கேடான வெட்கக்கேடான மானக்கேடான காரியத்தை செய்தால் அல்லது தங்களுக்கே தாங்கள் அவர்கள் அநியாயம் அக்கிரமம் செய்து கொண்டால் அல்லாஹுவை நினைவுகூர்ந்து அவர்கள் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பா பிழை பொறுக்க தேடுவார்கள், பாவ மன்னிப்பு கூறுவார்கள். அவர்கள் செய்த மானக்கேடான காரியம் நியாயமற்ற முறையில் ஒரு உயிரை கொலை செய்திருந்தால், பெற்றோர்களுக்கு அநியாயம் அக்கிரமம் துன்புறுத்தியிருந்தால், வட்டி சாப்பிட்டிருந்தால், எத்தீமான பிள்ளைகளுடைய சொத்துக்களை அருந்தி சாப்பிட்டிருந்தால், போர்க்களத்திலே அவர்கள் பின்வாங்கி திரும்பி திரும்பி வந்திருந்தால், விபச்சாரம் திருடுதல் போன்ற காரியங்களை அவர்கள் செய்திருந்தால் அதை அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நினைவு கூர்ந்து அந்த பாவத்தை முற்று முழுதாக பாவத்திலிருந்து நீங்கி அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேடுவார்கள். இதுவும் அந்த அவுசாஃப் அஹல் ஜன்னா சொர்க்கவாதிகளுடைய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவை தவிர பாவங்களை மன்னிப்பவன் வேறு யாரும் இல்லை. ஆறாவதாக வலம் யுஸ்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், தாங்கள் செய்ய தாங்கள் செய்ததை தெரிந்து கொண்டே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். செய்த பாவத்தை அவர்கள் செய்து கொண்டே அவர்கள் அதில் இருக்க மாட்டார்கள். அதிலிருந்து அவர்கள் முற்றாக நீங்கிக் கொள்வார்கள். நீங்கிக் கொள்வதென்பால் விரைவார்கள்.
இறைவனிடத்திலே தௌபா செய்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேறொரு ஆயத்திலே கூறுகின்ற பொழுது கத் அஃப்லஹல் முஃமினூன், மோமீன்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மோமீன்கள் யாரென்றால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மலக்குகளையும் வேதங்களையும் தீர்க்கதரிசிகளையும் மறுமை நாளையும் கலா கதிரை கலா கதிரையும் நன்மை தீமை கலா கதிர் இரண்டையும் ஈமான் கொண்டவர்கள்தான் விசுவாசிகள், இறைநேசர்கள். அவர்கள் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், அவர்கள் அவர்களுடைய தொழுகையிலே பணிவை பேணுவார்கள், உள்ளச்சம் அவர்களிடத்தில் இருக்கும். கணியத்தையே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய மன்னித அல்லாஹ்வுடைய முன்னால் அல்லாஹ்வோடு உரையாடுவதா உரையாடி கொண்டிருப்பதாக அவர்கள் தன்னை அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். இறைவனை நினைவு கூர்ந்து கொண்டு இறைவன்பால் அவர் நெருங்குவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர்களுடைய உள்ளும் புறமும் ஒன்று போல அல்லாஹ்வுக்கு அவர்கள் பணி பணிவுடையவர்களாக இருப்பார்கள். அல் வஸ்ஃபு சாலிஸ், மூன்றாவது தன்மையாகிறது வல்லதீனஹும் அனில் லக்வி முரிதூன், வீணான காரியங்களை விட்டும் அவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். வீணான காரியங்களை ஈடு ஈடுபட மாட்டார்கள். வார்த்தையாக இருந்தாலுமோ செயலாக இருந்தாலுமோ பிரயோசனமற்ற எந்த ஒரு காரியத்திலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள், அதை புறக்கணித்து விடுவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் வஸ்ஃபுர் ராபி நாலாவது வர்ணனையாகிறது வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் ஜகாத்துன்னு சொல்லக்கூடிய ஐம்பெரும் கடமைகள் ஒன்றான ஜகாத்தை உரிய நிறைவேற்ற வேண்டிய முறையிலே அவர்களுடைய பொருட்களுக்குரிய அவர்களுடைய அவர்களுடைய சொத்துகளுக்குரிய ஜகாத்தை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஐந்தாவதாக வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், அவர்கள் அவர்களுடைய மர்மஸ்தானங்களை தமது கற்பை காத்துக் கொள்வார்கள். மோமின்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், அவர்கள் தமது கற்பை காத்துக்கொள்வார்கள். இல்லா அஸ்வாஜிஹிம், அவர்களுடைய மனைவிமார்கள் அடிமை பெண்களை தவிர என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு ஃபைன்னஹும் கைரு மலூமின், அவர்கள் பழிக்கப்பட்டோர் அல்ல என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபமனி ஃபமனிபுத்தகா வராஅ தாலிக, இதற்கப்பால் வேறு வழியை தேடியவர்களே வரம்பு மீறியவர்கள். ஃபஉலாயிகும் ஆதூன், இதற்கப்பால் மேற்கூறப்பட்ட செய்திக்கப்பால் வரம்பு இதற்கப்பால் வேறு வழியை தேடியவர்கள்தான் வரம்பு மீறியவர்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். சுய இன்பம் காணுதல், அல் ஆதத்து சிர்ரியா, இதெல்லாம் மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர்கள் ஏழாவது வர்ணனை வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் ஹாஃபிதூன், அவர்கள் தொழுகையை பேணி தொழுவார்கள். தொழுகையை நிறைவேற்ற வேண்டிய நேரத்திலே தொழுகையை நிறை பூர்ணத்துவமாக நிறைவேற்றுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய அவுசாஃபுகளை அஹ்லு அஹுல் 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 ஜன்னா சொர்க்கவாதிகளுடைய வர்ணனைகளை குர்ஆனில் அல்லாஹ் நிறைய குறிப்பிட்டிருக்கிறான். ஒரு சிலதை மாத்திரம் நாம் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றோம். நபி அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீசுகளிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாராவது அறிவை தேடும் பாதையிலே செல்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அவனுக்கு சொர்க்கத்தின் பாதையை இலகுபடுத்துகிறான் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாவங்களை அழிக்கக்கூடிய அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் அறிவிக்க வேண்டுமா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் ஆமென்னு சொன்னார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்பா ஒது, ஒதுவை பூர்ணத்துவமாக செய்தல். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எவ்வாறு ஒது செய்து காண்பித்தார்களோ, ஒது செய்தார்களோ, ஒது செய்யும்னு சொன்னார்களோ அதே போல ஒது செய்வதுன்னு சொன்னார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாராவது ஒருவன் பூர்ணத்துவமாக நபி வழியை பின்பற்றி ஒது செய்து அதற்கு பின்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு என்ற அந்த கலிமாவை ஓதினால் அவனுக்கு சொர்க்க எட்டு வாயிலும் அவனுக்கு திறக்கப்படுகிறது. அவன் எதுகுலு மின் ஐஹா ஷா, நாடிய வாயில் நான் நுழைவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், ஃபீமன் தாப அல் முஅத்தின மின் கல்பிஹி, முஅத்தின் அதான் சொல்கின்ற பொழுது உள்ளத்தினால் அவருடைய வார்த்தைக்கு புரத்தி கூறியவன், அவரை பின்துயர்ந்தவன் தஹல் ஜன்னா, சொர்க்கலோகத்திலே நுழைந்து விட்டான் என்று சொன்னார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளிவாயிலை நிறுவியவன், அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி உலத்துமை ஒரு பள்ளிவாயிலை கட்டியவன், அல்லாஹு தஆலா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கலோகத்திலே அவனுக்கு ஒரு மாளிகையை அல்லாஹு தஆலா கட்டுகிறான். முத்தஃபக்குன் அலைஹி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி நிறைய ஹதீஸ் வந்திருக்கின்றன. சொர்க்கவாதிகளுடைய அடையாளங்கள், அவருடைய வஸ்ஃபுகள், வர்ணனைகள் சம்பந்தமாக ஹதீஸ் கிரந்தங்களை புரட்டினால் நாம் அவைகளை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். வஸ்ஸலாம்.